கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா புனிதமான இந்த ரமலானுடைய மாதத்தில் நம்மின் மீது நோன்பு மட்டுமல்லாது ஏனைய ஏராளமான நல்லமல்களை கடமையாக்கி இருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய மாதத்தை 3 பகுதிகளாக பிரித்து, முதல் 10 ரஹ்மத்திற்கான 10 என்பதாக, இரண்டாவது 10 நாட்களை மகஃபிரத்திற்கான 10 நாட்களாக, மூன்றாவது 10 நாட்களை நரக நெருப்பை விட்டும் விடுதலை பெற்றுக்கொள்ளக்கூடிய 10 நாட்களாக நமக்கு அறிவித்து தந்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் 2 10 நாட்களை நாம் ரமலானுடைய காலத்தில் கடந்துவிட்டோம். மூன்றாவது 10 நாட்கள் நரக நெருப்பிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்களை நமக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு 10 தினங்களாக இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த 10 நாட்கள் நரக நெருப்பை விட்டு விடுதலை பெறுவதற்கான நாட்கள் என்று சொன்னால், நரக நெருப்பை பற்றி குர்ஆனில் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் என்ன என்று குர்ஆனை திறந்து பார்க்கின்ற பொழுது, குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா 114 சூறாக்களை வைத்திருக்கிறான். அந்த 114 சூறாக்களிலே 15 சூறாக்களை கழித்து மீதம் இருக்கக்கூடிய 99 சூறாக்கள் முழுவதிலேயும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொர்க்க நரகத்தை பற்றி பேசியிருக்கிறான். சொர்க்கத்திலே எப்படி 7 சொர்க்கங்கள் இருக்கிறதோ அதே போல நரகத்தையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா 7 படித்தரங்களாக ஆக்கியிருக்கிறான். அவற்றினுடைய பெயர்களை எல்லாம் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன்ல ஆங்காங்கே பதிவு செய்து வைத்திருக்கிறான். நம்மளிடத்தில் ஒரு சிந்தனை இருக்கும், என்னன்னு சொன்னா, பெரும் பாவங்கள் செய்தவர்கள் எல்லாம் நரகத்தில் இருப்பார்கள். ஏதாச்சும் ஒரு நாளைக்கு தொழுது ஓதி இபாதத் செய்து சரியாக இருந்தால் எப்படியாவது நாம் சொர்க்கத்திற்கு சென்று விடலாம் என்று நினைத்திருக்கிறோம். ஆனால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன்ல ஒரு சில லேசான அமல்களை சொல்லி இதை செய்தால் கூட உங்களுக்கு நரகம் என்று அல்லாஹ் சொல்றான். நாம் நினைக்கக்கூடிய சாதாரணமான செயல்பாடுகள் சொல்லப்போனா பெரும்பான்மையான மக்களுடைய நிலை தொழுகையில இப்படித்தான் இருக்கிறது. அல்லாஹ் சொல்றான், அதற்கு வயல் என்று சொல்லப்படக்கூடிய நரகம் இருக்கிறது. உதாரணத்திற்கு பாருங்களேன், அரஐத்தல்லதி யுகத்திபு பித்தீன் என்கிற சூரா பெரும்பாலும் நிறைய தொழுகையாளிகள் மனனம் செய்து வைத்திருக்கக்கூடிய சூரா. ஒரு 3 4 ஆயத்து 5 ஆயத்து இருக்கும். அதுல அல்லாஹ் சொல்றான், ஃபவைலுன் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு வயல் என்று சொல்லப்படக்கூடிய நரகம் இருக்கிறது. அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், அவர்கள் எப்படிப்பட்ட தொழுகையாளிகள் என்று சொன்னால் அவர்கள் தங்களுடைய தொழுகையில் பொடுபோக்காக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். தொழுகை வர்றதே பெரிய விஷயம். நம்ம தொழுகைக்குள்ள வந்து அமைதியாக இருந்து தொழுது முடித்து வெளியே போறது அதை விட பெரிய விஷயம். ஆனால் அல்லாஹ் சொல்றான், நீ தொழுகைக்கு உள்ளே வந்து தொழுது அந்த தொழுகையிலே பொடுபோக்காக இருந்தால், பொடுபோக்குனா என்னங்க? தக்பீர் கட்டினதுக்கு பின்னால் சிந்தனைகளை சிதற விடுவது, சிந்தனைகளை சிதற விடுவது. ஏதாச்சும் ஒரு நினப்பில் நம்ம காலையிலிருந்து எங்கே போனோம் வந்தோம் அதை செஞ்சோம் இதை செஞ்சோம், இமாம் குனியறாரா குனிய வேண்டியது, இமாம் சஜிதாவுக்கு போறாரா போக வேண்டியது, அத்தஹியாத்தில் உட்காராரா உட்கார வேண்டியது, சலாம் அஸ்ஸலாமு அலைக்கும் வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ்னு தொழுகை முடிஞ்சு வெளியே போயிடும். இந்த தொழுகை நமக்கு சொர்க்கத்தை சம்பாதித்து தருவதை காட்டிலும் வயல் என்று சொல்லப்படக்கூடிய நரகத்தை பெற்றுத்தரும். அல்லாஹ் அரைத்தல்லதி என்கிற சூறாவில நமக்கு சொல்லி தந்திருக்கிறான். நாம் நினைக்கிறோம் பெரும்பாவம் அல்ல, சின்ன செயல்பாடுகள் கூட சமயத்தில் இறைவனிடத்திலே பெரும் கோபத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய அம்சமாக இருக்கிறது. அல்லாஹ்விடத்திலே நமக்கு பெரிய பாவத்தை பெற்றுத்தரக்கூடிய விஷயம் சாதாரணமான விஷயம். நரகவாசிகளை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல வேறொரு இடத்துல பேசும் பொழுது சொல்லுவான், நாளை நரகவாசிகள்கிட்ட போய் நீங்கள் ஏன் இந்த நரகத்தில் விழுந்தீர்கள் என்று கேட்கும் பொழுது அவர்கள் என்ன சொல்லுவார்கள் என்கிற அந்த உரையாடலை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது நரகத்தை பற்றி இந்த வாசகங்களை எல்லாம் பேசுறான். மா சலககும் ஃபீ சகர், சகர் என்று சொல்லப்படக்கூடிய நரகத்தில் உங்களை எது கொண்டு போய் தள்ளியது என்று அந்த நரகவாசிகளிடத்தில் கேட்கப்படும். நாம் ஏற்கனவே சொன்னோம், நரகம் ஏழு அம்சங்களாக இருக்கு, ஏழு படித்தரங்களாக இருக்கிறது. அதுல ஏற்கனவே சொன்ன படித்தரத்தின் பெயர் வயல் என்று சொல்லப்படக்கூடிய நரகம். இங்கே அல்லாஹ் சொல்றது மா சலகக்கும் ஃபீ சகர், சக்கர் என்கிற நரகத்திற்கு நீங்கள் எப்படி வந்தீர்கள் என்று அவர்களிடத்தில் கேட்கும் பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய பதிலை அல்லாஹ் இந்த மக்களுடைய படிப்பினைக்காக பட்டியலிட்டு சொல்லுகிறான். மா சலகக்கும் ஃபீ சகர் என்று கேட்கும் பொழுது காலு, அந்த நரகவாசிகள் சொல்லுவார்கள், லம் நக்கு மினல் முசல்லீன், நாங்கள் துன்யாவில் வாழக்கூடிய காலகட்டத்திலே தொழுகவில்லை. லம் நக்கு மினல் முசல்லீன், தொழுகவில்லை. வலம் நக்கு நுத்இமுல் மிஸ்கீன், ஏழைகளுக்கு உணவு கொடுக்கவில்லை. ஏழைகளுக்கு உணவு கொடுக்கலன்னு சொன்னா வீட்டிற்குள்ளே விலை உயர்ந்த உணவுகள் அல்லது நீங்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே உங்களுக்கு வெளியே கொடுப்பதற்கு போதுமான அளவிற்கு உணவுகள் இருந்தும் யாசிப்பவர்களை நீங்கள் வெறுத்து வெளியே அனுப்புகின்ற பொழுது, இல்லை என்று சொல்லுகிற பொழுது இந்த நிலையை சந்திக்க நேரிடும். உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வசதி இருந்தால் கேட்டால் கொடுத்து விடுங்கள். அல்லாஹ் சொல்றான், கேட்டால் கொடுத்து விடுங்கள், ஆனால் அவ்வளவு சாமானியமாக நீங்கள் யாரிடத்திலேயும் கையேந்தி விடாதீர்கள்னு சொல்றான். உங்களுடைய தேவைக்காக கேட்பவர் குதிரையிலிருந்து கேட்டாலும் எவ்வளவு உயர்ந்த இடத்திலிருந்து கேட்டாலும் கொடுப்பது நம்முடைய கடமை. எதுல் ஒல்யா ஹைரும் மினதி சுஃப்லா, மேலே இருக்கக்கூடிய கரம் கீழிருக்கும் கரத்தை விட சிறந்தது. அந்த யாசித்தல் என்பது தன்னுடைய சுயதேவைக்காக கேட்பது. பள்ளிவாசல் சார்ந்து மதரசா சார்ந்து கேட்டு வருபவர்களை பற்றி இல்லை பிரச்சனை, தன்னுடைய தேவைக்காக பிறரிடத்திலே யாரும் யாசித்து விடக் கூடாது. அப்படி யாசிக்கும் பொழுது ஒருவரை நாம் நிராகரித்து விட்டால் நரகவாசிகள் சொல்றாங்க, நகு நுத்இமுல் மிஸ்கீன், நாங்கள் ஏழைக்கு உணவு கொடுக்கவில்லை. சக்கர் என்கிற நரகத்தில் இருக்கக்கூடிய நரகவாசிகள் சொல்லக்கூடிய செய்தியாக அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்கிறார். மா சலக்கக்கும் ஃபீ சக்கர்னு கேட்கும் பொழுது லம் நக்கு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழுகல, வலம் நக்கு நுத்இமுல் மிஸ்கீன், நாங்கள் ஏழைக்கு உணவு கொடுக்கல, வ குன்னா நஹூது மஅல் ஹாயிலீன். ரொம்ப அற்புதமான ஆயத் அல்லாஹ் சொல்றா, வ குன்னா நஹூது மஅல் ஹாயிலீன், நாங்கள் வீணானவர்களோடு சேர்ந்து அமர்ந்து வீணான விஷயத்தை பேசிக்கொண்டிருந்தோம். எங்கே இருக்கிறோம், என்ன செய்கிறோம், என்ன பேசுகிறோம் என்பதெல்லாம் கிராமன் காத்திபீன் என்று சொல்லப்படக்கூடிய கண்ணியமான இரண்டு மலக்குகளால் பதிவு செய்யப்படுகிறது. வீணான மஜ்லிசுகள் உங்களுக்கு நரகத்தை பெற்றுத்தரும். இறைவனுடைய சிந்தனையை புறக்கணிக்கின்ற விஷயங்கள், உங்களுக்கு தேவையில்லாத மஜ்லிசுகள், ஏதாவது ஒரு இடத்திலே அமர்ந்து யாராவது ஒரு நபர்களை பற்றி வீணான விவாதங்களிலேயும் கேலியிலேயும் கிண்டலிலேயும் நீங்கள் கழிக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நரகத்தை பெற்றுத்தரும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சக்கர் என்று சொல்லப்படக்கூடிய நரகத்தில் இருக்கக்கூடிய நரகவாசிகள் சொல்லுவார்கள், வ குன்னா நஹூது மஅல் ஹாயிலீன், வீணானவர்களோடு சேர்ந்து வீணான முறையில் நாங்கள் துன்யாவில் பொழுதை கழித்து கொண்டிருந்தோம். கடைசியா சொல்லுவாங்க, வ குன்னா நுகத்திபு பியௌமித்தீன், நாங்கள் மறுமை நாளை பொய்ப்படுத்தினோம். மவுத்துனா மவுத் அவ்வளோதான் முடிஞ்சு, மவுத்துக்கு பின்னாடி எல்லாம் அல்லாஹ் சொர்க்கம் நரகம் நல்லது கெட்டதுன்னு ஒன்றும் இல்லை, துன்யாவில் வாழ்கிற வரைக்கும் தான் வாழ்க்கைன்னு நினைச்சிட்டு இருந்தோம். எனவே நாங்கள் சக்கர் என்று சொல்லப்படக்கூடிய நரகத்தில் இருக்கிறோம். கடைசியா சொல்லுவாங்க, ஹத்தா அதானல் யகீன், மவுத்து வர்ற வரைக்கும் துன்யாவில் நாங்கள் இப்படித்தான் வாழ்ந்தோம், நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ளவில்லை. எத்தனையோ சந்தர்ப்பங்கள், லைலத்துல் கத்ரை போல, பராத்தை போல, மேராஜை போல, ஈதை போல, நோன்புடைய காலத்தை போல நிறைய சந்தர்ப்பங்கள் அடுத்தடுத்து வந்தது. ஹத்தா அத்தானல் யகீன், மவுத்து வரைக்கும் நாங்கள் இப்படியே தான் இருந்தோம், வீணாக பொழுதை கழித்தோம், தொழுகையில ஏழைகளுக்கு உணவு கொடுக்கல, வீணாக அமர்ந்து பேசினோம், நாங்கள் இப்ப நரகத்தில் இருக்கிறோம் என்று நரகவாசிகள் நாளை நம்மிடத்தில் சொல்லுவார்கள் என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். இது மாதிரியான நரகங்களை விட்டுத்தான் மக்களுக்கு விமோச்சனம் தரக்கூடிய, விடுதலை தரக்கூடிய 10 நாட்களாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த 10 நாட்களை அமைத்திருக்கிறார். இந்த நாட்களில் நாம் கேட்கக்கூடிய துஆவில பெரும்பான்மையான பிரார்த்தனை எப்படி இருக்கணும்னா, யா அல்லாஹ் நரகத்தை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. முஃமின்களுடைய ஈமானின் அழகான ஒரு அம்சம் என்ன தெரியுமா? நாம் பார்க்காதவற்றை நம்புவது. நாம் அல்லாஹுவை பார்க்கல, நம்புகிறோம். நபியை பார்க்கவில்லை, நம்புகிறோம். மலக்குமார்களை பார்க்கவில்லை, நம்புகிறோம். வேதம் என்று நமக்கு முன்னால் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குர்ஆனை ஈமானோடு நாம் நம்புகிறோம். 1400 வருஷமா இந்த குர்ஆன் தான் இப்படித்தான் இருந்தது என்று நாம் நம்புகிறோம். அதே போல கபருக்கு பின்னால், நம்முடைய மரணத்திற்கு பின்னால் கபருக்கு அந்த பக்கம் நமக்கு ஒரு பெரும் வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கை உறுதியான வாழ்க்கை, நிலையான வாழ்க்கை. அங்கே சொர்க்கம் இருக்கிறது, நரகம் இருக்கிறது என்பதை நாம் நம்ப வேண்டும், நம்பியாக வேண்டும். நம்பும் பொழுது அதற்கான தயாரிப்புல இருக்கணும். ஒருபோதும் சொர்க்கம் நரகத்தினுடைய விஷயத்திலே கேலி கிண்டல் இருக்கக்கூடாது. நாம் நிறைய நபர்களை யதார்த்தமாக வாழ்க்கையில் சந்திப்பதுண்டு. ஒரு விஷயம் மறக்காம சிந்தனையில் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் ஒரு ஜனாசாவுடைய வீட்டில் துஆ செய்து கொண்டிருக்கும் பொழுது, பெரும்பாலும் ஜனாசாவுடைய வீட்டுக்கள் என்ன செய்கிறோம்? யா அல்லாஹ் இவருக்கு சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை தருவாயாக. ஒரு நபர், ஒரு சகோதரர் வந்து சொல்றார், ஏப்பா கேட்கிறவெல்லாம் சொர்க்கத்தை கேட்டுட்டு இருந்தா நரகத்தில் யார் போய் விழுகிறதுன்னு கேட்கிறார். என்ன ஈமான் என்று நாம் சிந்திக்க வேண்டும். அவருடைய சிந்தனை எப்படி இருக்கிறது என்று நாம் பார்க்க வேண்டும். கேட்குறாங்க, துவா கேட்டீங்கன்னு சொன்னா எல்லாம் சொர்க்கத்துக்குள்ள நீ கேட்டு கேட்டு இருக்கிறவெல்லாம் சொர்க்கத்துக்கு போயிட்டா நரகத்திற்கு யார் செல்லுவது? இது சொர்க்கத்தையும் நரகத்தையும் ஈமானின் அடித்தளத்தையும் கேள்விக்குறியாக்கக்கூடிய விஷயம், மனிதர்களுடைய அறியாமையை பேசக்கூடிய விஷயம் இது. எனவே எது விஷயத்தில் விளையாட்டுக்கள் கேலி வீண் இருந்தாலும் கூட ஈமானின் அடிப்படையாக இருக்கக்கூடிய அல்லாஹ் ரசூல் விஷயத்திலேயோ, குர்ஆன் ஹதீஸின் விஷயத்திலேயோ, தொழுகை இபாதத்தின் விஷயத்திலேயோ, சொர்க்கம் நரகத்தினுடைய விஷயத்திலேயோ ஒருபோதும் ஒரு துளி கூட ஈமான் குறைந்து விடக்கூடாது. குறைஞ்சால் நீங்கள் இஸ்லாமிய வட்டத்தை விட்டும் வெளியேறி விடுவீர்கள் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். சொர்க்கவாசிகளாக இருந்தாலும் சரி, நரகவாசிகளாக இருந்தாலும் சரி, இருவரும் ஹாலிதீன ஃபீஹா என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நிரந்தரமாக அங்கே தான் இருப்பாங்க. சொர்க்கம் கிடைச்சால் சொர்க்கம், வெளியே வர மாட்டாங்க. நரகம் கிடைச்சால் நரகம். அல்லாஹ் பாதுகாக்கணும். அவ்வளவு சீக்கிரம் நரகத்தை விட்டு வெளியே வந்துவிட முடியாது, அல்லாஹ் நாடியவர்களை தவிர. அல்லாஹ் நாடிய அந்த கூட்டத்தில் நம் அனைவரையும் சேர்த்து நல்ல ஒரு புரிவானாக. வாழும் காலமெல்லாம் ஈமானோடு வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நல்ல நசீபையும், மரணத்திற்கு பின்னால் சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்கிற சொர்க்கத்தையும் அடைந்து கொள்ளக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நமக்கும் நம்முடைய குடும்பத்தில் காலம் சென்ற எல்லா மூதாதையர்களுக்கும் நரக நெருப்பை விட்டும் பரிபூரணமான பாதுகாப்பை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.